சிராஜுதீன் தம்பி அப்படியே போவோம் இரு தம்பி. சரி, live போயிட்டே இருக்கிறப்ப நான் கிராஸ் பண்ணல, அப்போ என்னோட ஃபேஸ் வந்து ஷோ ஆச்சா live ல? அதனால தான் நான் live கட் பண்ணிட்டேன். அதை கட் பண்ணிட்டு இதில் போட்டுட்டேன், ப்ரைவேட்டில் போட்டுட்டேன். வாங்க அக்கா. வீரபாகு ஹலோ வாங்க. சிராஜ் தம்பி சொல்லுங்க, நான் போயிட்டு தண்ணி குடிக்க போனேன்ல, அப்போ என்னோட ஃபேஸ் வந்து ஷோ ஆச்சா லைவ்லன்னு கேட்குறேன். அப்படியா? சோ சேடு. அட லூசு பயவுலையில், கேள்வி கேட்டால் பதில் சொல்லு. ஷோ ஆச்சாவா? வாங்க ஜாகிர், இனி இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? பார்த்தேன் அக்காவா? என்ன பார்த்த? ஃபேஸ் தெரிஞ்சுதா என்ன? ஆமாவா? நான் அதை அன்லிஸ்ட்ல போட்டுட்டேன். அட பார்க்காம போயிட்டேனே. நீங்க வேற இருங்க ஜாகிர் சகோ, இருங்க. நிஜமாவா சொல்ற? உங்க ஃபேஸ் அப்படியா? அட கடவுளை, கேமரா ஞாபகம் இல்லாத நான் மட்டும் அந்த பக்கமா வளர்த்திட்டு வந்துட்டேன். அதை நான் அன்லிஸ்ட் பண்ணிட்டேன், ப்ரைவேட்ல போட்டுட்டேன். உங்க ஃபேஸ் இல்லையா? ஏய் சிராஜ் தம்பி போய் புழுவுறியா? இருக்கு. என்னது டெரரா இருக்கா? உண்மையை சொல்லுப்பா. இல்லையா வீரபாகு பிரதர், ஃபேஸ் ஷோ ஆச்சா என்ன லைவ்ல சொல்லுங்க. அப்படியா? இல்லையா? நம்பலாமா? சரி, என்ன live எனக்கு ப்ராசஸிங் ஆகி தான் அந்த live காமிக்கும். நானே பார்த்துட்டு அதை பண்ண என்ன பண்ணுமோ பண்ணிக்கிறேன். ஓகேவா? ம் சரி சரி, மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு தான் லைவுக்கு நேரங்காலத்தோட வரணும்னு சொன்னேன். ஆமாம் அக்கா, ஷோ ஆச்சு. அப்படியா? ஓகே ஓகே, சரி விடுங்க. உங்க கால கொடுமை பார்த்து யாரெல்லாம் பயந்தீங்களோ நைட்ல. நான் பார்க்கலையா? ரொம்ப நல்லதா போச்சு வீரபாகு. ஹாய் அக்கா, வாங்க. அன்புராஜ், இனிய இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இதுக்குதான் இனி இந்த இடத்த நம்ம கேமரா வைக்கக்கூடாது. சுத்தி சுத்தி இருக்கிறப்போ இந்த இடத்த ஃபேன் ஓடுதேன்னு வச்சுட்டா அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி போகுது. ஆமா ஏய்யா, ஆமா, நிலவு முகம் காட்டும்னு என்னத்தை கண்டு ட்ரூலி புரியல. ஆமாவா? ம் செகண்ட் கம் ஒன்ஸ் அகைனா கம் லைக் பண்ணுங்க தோழமைகளே அப்படின்றாங்க. வாங்க சரிதா சிஸ்டர். ஐயோ ஐயோ, இந்த சிவம் அண்ணா வரட்டும். வாங்க கண்ணன். லைக் இனி இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா கண்ணன்? ஒன்ஸ் அகைனா? அது சரி. சுபாஷ் இருப்பா, என் வீட்டுக்காரு என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு சொல்லவா? இருக்கேனே சிவமண்ணா, நான் தண்ணி குடிக்க போறேன்னு போனேன்ல, அப்ப என் ஃபேஸ் ஷோ ஆச்சா அண்ணா? சிவமண்ணா, நான் எதேச்சியா தண்ணி குடிக்கலான்னு போயிட்டு நான் மட்டும் கேமரா இருந்ததே மறந்துட்டேன் அண்ணா. அதான் நான் அப்புறம் live கட் பண்ணிட்டேன். அந்த மூணு பேரை என்ன பண்றது? எந்த மூணு பேரை என்ன பண்றது? சாப்பிட்டாச்சு நீங்க? நானும் சாப்பிட்டாச்சு அக்கா. வணக்கம். லைக் முனியப்பன் வாங்க. இனி இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் பார்க்க இல்லையா, பா நீங்களும் பார்க்கலையா? அப்ப அந்த சிராஜ் தீன் தான் பைபிள பொய்ப்புழு தானேன்னு தெரியல. நாளைக்கு நான் லைவ் பார்த்துட்டு ஒன்று வச்சுக்கிறேன். சிராஜ் தம்பி இரு. இல்லை, நான் தண்ணி குடிக்க போறேன்னு போனேன்ல, அப்போ கேமரா இருக்கிறது மறந்துட்டு நான் மாட்ட போயிட்டேன். அதான் என்னோட ஃபேஸ் ஷோ ஆச்சா அப்படி கேட்டேன். அதனால தான் நான் live கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நான் அதை அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். நான் நாளைக்கு பார்த்துக்கிறேன். இன்னும் அது ப்ராசஸிங்கில் இருக்குது, அதனால என்னன்னு தெரியல. அதனால தான் நான் live கட் பண்ணிட்டேன். எஸ்ஸா? என்ன எஸ்ன்றீங்க வீரபாகு?
ஐயோ ஐயோ, இந்த இடத்த ஃபோன் வைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பாக இருக்கு. வேற எங்கேயாவது இடத்த மாற்றணும். ஃபேன் ஓடுற இடமா இருக்கே நீங்கள் வச்சுட்டேன், அது அப்பப்போ மறந்து போகுது எனக்கு. வாங்க சுரேஷ் தம்பி, இனிய இரவு வணக்கம். என்ன வரும்போதே குட் நைட்டா? யார் இந்த பாப்பா? நான் தான் அண்ணா. அண்ணா நீ தானே லைவ்ல இருந்த, நான் தண்ணி குடிக்க போறேன்னு சொல்லிட்டு போனேன்ல அண்ணா, அப்போ என்னோட ஃபேஸ் வந்து ஷோ ஆச்சா அண்ணா லைவ்ல? சக்தி அண்ணா நீங்கள் பார்த்தீங்களா? அந்த லைவை நான் கட் பண்ணிட்டு அன்லிஸ்ட் பண்ணிட்டேண்ணா. லைக் போட்டாச்சு, நன்றி தம்பி. முகம் தெரியவில்லை. அப்படியா? என்ன ஆச்சு சிவசங்கரி லைவ்ல? ஐ, அப்போ உங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பால்குமார் பிரதர் பேசலாம் இல்ல, கால் தான் தெரிஞ்சுது. ஓ, கால் தெரிஞ்சு, அதுதான் நான் ஃபேஸ் தெரிஞ்சிருச்சோன்னு பயந்துட்டேன். எனக்கு ஞாபகம் இல்லை, நான் ஏதோ ஞாபகத்தில் போயிட்டேன். எப்பவுமே இங்கே வைக்க மாட்டேன் ஃபோனு, மிஷின் மேலே வைப்பேனா. இப்போ ஃபோன் இந்த இடத்த வச்சுட்டேன். பால்குமாரன் பிரதர் அப்படிக்கா தண்ணி குடிக்க போகிறேன்னு போனேன், நான் ஃபோன் இருக்கிறதா மறந்துட்டேன். வந்து பார்த்தா தெரியுதா, ஐயோ மொபைல் எங்கே இருக்கா, அப்போ என்னோட ஃபேஸ் ஷோவாயிருக்குமோ அப்படின்ட்டு ஒரு டவுட்டு. அப்புறம் அன்லிஸ்ட் பண்ணிட்டேன் அதை. இல்லை இல்லை ஃபேஸ் ஆகலை. அப்படியா? ஓகேண்ணா ஓகேண்ணா. ம், என்னம்மா ரெண்டு லைவ் போட்டிருக்காய்? ஆமாம், அங்கே ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால் பயந்துட்டு வேற இன்னொரு லைவ் போட்டுட்டேன். Don't worry. நன்றி வீரபாகு. ஹாய் அக்கா, வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். மாப்பிள்ளையா? வணக்கம்டா மாப்பிள்ளை பாரு. ம், இனி இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை கால் தான் தெரிஞ்சுது. அப்படியா? Okay okay. நான் ஒரு மரமண்டை, அது தெரியாத அங்கே போயிட்டு உலாத்திட்டு வந்திருக்கேன். ம், இனிமேல் இந்த இடத்துல நம்ம ஃபோன் வைக்கக்கூடாது, அதுக்கு நமக்கு நமக்கு ஆபத்து. காந்தமதியின் காலத்தான் தெரிஞ்சுதா? சரி விடண்ணா, சரி விடண்ணா. சாப்பிட்டேனாக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? ஓ, நானும் சாப்பிட்டாச்சு. ராகவா, ராகவனா யார் இதுன்னு எனக்கு தெரியல. வணக்கம்டா மாப்பிள்ளை ஐடி. மரமண்டை, ஆமா மரமண்டை தான் தம்பி. சரி விடு, நாளைக்கு என்னன்னு பார்த்துட்டு அதை எடிட் பண்ணி அப்புறம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். உங்க முகம் அவ்வளவு பயங்கரமா இருக்கும். ஆமா, அவ்வளவு பயங்கரமா இருக்கும், பார்த்தா பயந்துருவீங்கல்ல நைட் நேரத்துல பாவம். பொதுநலன் கருதி அதை நான் வந்து அன்லிஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? முனியப்பன் வீரபாகு. ஏ வீரபாகுவா? ஆமா, அம்மா வச்சு தான். ஓ வச்சுதான். என்ன இது கமெண்ட்டு? போக்கிரியா வாங்கினியா என்ன சொல்லு, நிறைய வேலை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முனியப்பன் சொல்றேன். என்ன கமெண்ட் போட்டிருக்கிறீங்க? ஒன்றும் புரியல, கொஞ்சம் தெளிவா போடுங்க. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை நீ வெக்கத்தை விட்டு போகல போல. Vadivel comedy super super. நல்ல வேலை முகத்தை பார்க்கல. ம், அவதானம். ஓகே. ம் ஓகே ஓகே பாசி தம்பி. அக்கா என்ன ஊர்? நான் கடலூர். நீங்க எந்த ஊர் சொல்லுங்க. அங்க முகத்தை பார்த்தால் வேப்பிலை அடிக்க வேண்டும் அப்படின்றாங்க சக்தி அண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா. சக்திவேல் திருநெல்வேலியா? யாரு முகத்துல அப்படின்றாங்க ஜாகிர். பார்த்தவங்க முகத்துலதான். பின்ன என் மூஞ்சில அடிப்பாங்க? யார் பார்த்து பயந்தீங்களோ அவங்க மூஞ்சில தான் வேப்பிலை அடிப்பாங்க. ஜாகிர் என்ன சாப்பிட்டீங்க நைட்டு? இரவு உணவு என்ன ஜாகிர்? வணக்கம்டா மாப்பிள்ள பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இரவு உணவு என்ன முடிஞ்சுதா? ஐயோ ஐயோ. ஓ, காட்டிருந்து யாரும் அவங்க தான் அடிக்கணுமா? அது சரி. கேம் கண்டினியூவா? கண்டினியூ பண்ணலாமே. இரவு இட்லி குருந்தோ. ஓ அப்படியா? என்னை கோபிக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். நான் எப்போதும் உங்க முகத்தை டிபியில் வைத்து வருகிறேன். புரியல என்ன சொல்றீங்கன்னு. சக்தி அண்ணா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. என்னை கோபிக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். நான் எப்போதும் உன் முகத்தை டிபியில் வைத்து வருகிறேன். வேணான்னா வேணாம். உனக்கு ஒரு கும்பிடான்னா வேணான்னா வேணாம். அவ்வளோ டெரரா நீங்க? ஆமாம், அவ்வளோ டெரர் தான் நான். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு கால் வருது, அட்டன் பண்ணிட்டு வரேன். யாரும் போயிடாதீங்க சரியா? பயப்பிள்ளைங்க நம்ம ஆட்டத்தை கலைக்கிறதுக்கே இருக்குதுப்பா எல்லாம். சே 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 சே. நம்மளே எப்பயா தான் இரவு இருந்தா ம் அவ்வளோ டெரரா நீங்கள்? ஆமாம், பார்த்தா உங்களுக்கு தெரியல, அவ்வளோ டெரர் தான். சுந்தரம் நீங்கள் வாங்க, welcome to my channel Sundaram. நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க சுந்தரம்? என்ன பாசி தம்பி கோபம், ஏன் முறைக்கிறீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க. இன்னைக்கு என்ன சரிதா சிஸ்டர் ஆளை காணோம், உங்க கோபத்துக்கு என்ன காரணம் பாசி தம்பி? ப்ளீஸ் சொல்லுங்க. ஹாய் அக்கா, வாங்க Vishwath, welcome to my channel. என்ன யாருமே இருக்க மாட்டேங்க, எல்லாம் போயிடுறீங்க டக்கு டக்குன்னு. லைட்டர் நன்றி நன்றி. எங்கேருந்து பேசுறீங்க கிஷோர்?
என்ன மிஸ்டு காலா? இல்லை, பேசிட்டேன் பேசிட்டேன் பேசிட்டேன். என்னப்பா லைவ்ல யாருமே காணோம்? பால்குமார் பிரதர் எங்க லைவ்ல யாரையும் காணோம்? எல்லாம் போயிட்டாங்களா? தூங்க போயிட்டாங்களோ? என்ன ஏன் பால்குமார் பிரதர் லைவ்ல யாரையுமே காணோம்? ஏழு பேர் இருக்கிறாங்க, பட் சைலண்டா இருக்கிறீங்க. யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. என்ன பாசி தம்பி, சிவமண்ணா எங்க தான் போறீங்க எல்லாரும் கூட்டமா சேர்ந்து? ம் கமெண்ட் போடுனா எல்லாம் போஸ்ட் போட்டுருக்கீங்க, இது உங்களுக்கே நியாயமா? சேலமா? Okay okay super. என்ன சாப்பிட்டீங்க? பிரின்சஸ் எங்கே? அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய். அவங்கள ஆளை காணாமே ஜாகிர். என் வேலையா இருப்பாங்க, வேலையா இருந்திருப்பாங்க, அப்புறம் சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆளை காணோம். இங்க பாருங்க, மணி பதினோரு மணி ஆயிடுச்சுன்னா கரெக்டாக லைவை கட் பண்ணிக்குவேன். இன்னும் ஒரு இன்னும் ஐயோ பதினொன்னாவே இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கா? அச்சோ, அப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல லைவ் கட் பண்ணிடுவேன். ஷாலினி லைக் நன்றி அண்ணா, சக்தி அண்ணா. இது எந்த ஷாலு? இது வந்து வேற ஷாலு, நீங்க நினைக்கிற ஷாலு இல்லை. என்ன ஜாகிர் அவங்க வந்து போயாச்சு சுத்தம். அப்புறம் என்னப்பா பண்றது, டைம் ஆயிடுச்சுல்ல. இது நம்ம ஷாலு குட்டி இல்லையா? இல்ல இல்ல சிவமானா, அது வந்து ஷாலினி, அந்த ஷாலினி இல்லை, இது வேற ஷாலினி. முகமது சகோ, ஹாய் சகோதரி, எப்படி இருக்கிறீங்க? நான் லைக் போட்டு விட்டேன் பன்னிரெண்டு. நன்றி நன்றி. சாப்பிட்டீங்களா முகமது சகோ? இரவு உணவு முடிஞ்சுதா? என்ன பாசி தம்பி சிரிக்கிறீங்க? இப்போதுதான் சேமியா சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர். ஷாலு மட்டும்தான், குட்டி இல்லை, மாடுவா அப்படின்றாங்க.
சரி, நான் live முடிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு அவசர அழைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. எனிவே வெல், நேரலை வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். Thank you all. ஓகேவா? நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகேவா? பாய் பாய். மன்னிக்கவும். அங்குட்டி என்ன சமையல் தோழி? இங்கே வந்து தோசை, தேங்காய் சட்னி. ஜாகிர், நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? பாய் பாய்.